நம்ம தளபதி விஜயனுடைய கடைசி படமாக இருக்கக்கூடிய ஜனநாயகன் படம் எந்த மாதிரியான படம், அதில் வந்து விஜயனுடைய பெயர் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு தகவல் கசிய ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலாக வந்து தளபதி விஜய்க்கு எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் இருக்காங்க. அதுவும் இந்த படம் அவருடைய கடைசி படம் அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய ஒரு ஹிட்டோட அவர் வெளியில போகணும் அப்படின்னு பார்க்குறாரு. தன்னுடைய திரை வாழ்வுலேருந்து அரசியல் வாழ்வுக்கு நகரத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பிளாக் பாஸ்டர், அந்த பிளாக் பாஸ்டர் வந்து வெறும் ஒரு ஃபினான்ஷியல் ஹிட்டாக இல்லாமல் அதை தாண்டி ஒரு மெசேஜ் ஹிட்டாக இருக்கணும். ஸோ பப்ளிக் கிட்ட நம்ம போய் அப்படியே பக்காவாக ஃபிட் ஆகணும் அவங்க மத இதயத்தில், அந்த மாதிரியான ஒரு கதையாக இருக்கணும் அப்படிங்கிறதான் வெயிட் பண்ணி ஒரு 4-5 பேரோட கதை கேட்டு ஃபைனலாக வந்து ஹெச் வினோத் சொன்ன கதையை லாக் பண்ணார். இந்த கதை பார்த்தீங்கன்னாக்க எப்படி வந்து ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷனில் விஜயகாந்துக்கு ஒரு ரமணா படம் இருந்ததோ அந்த மாதிரியான ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ ரமணா படத்தில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு தப்பு நடக்கும் சோசியலாக, அந்த தப்பை தடுக்கிறதுக்காக தன்னையே வந்து பலியாக்கிக்குவார் விஜயகாந்த். ஒரு நெகட்டிவான கிளைமாக்ஸ் தான் இருக்கும். ஆனாலும் வந்து பயங்கரமாக ரீச் ஆச்சு. ஸோ விஜயகாந்த் வந்து ரொம்ப பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் சேர்த்த படம் அப்படின்னா அது ரமணா படம்னு சொல்லலாம். அந்த மாதிரி இந்த படத்துலையும் ஸோ விஜய் வந்து மக்களுக்காக ஒரு உயிரை விடுற மாதிரியான ஒரு விஷயம் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கு. இதை தாண்டி வந்து இந்த படத்துல பேர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான பேர். அதாவது இப்போ அவரோட கட்சியினுடைய பெயர் வந்து தமிழக வெற்றி கழகம், இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா TVK அப்படின்னு இருக்கும். ஸோ TVK தான் இப்போ ஹேஷ்டாக்ல ட்ரெண்டிங்கில் இருக்கு. அதனால வந்து இந்த பேரை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு பேர் வைக்கணும்னு பிளான் பண்ணாங்க. அதே மாதிரியே பேரும் அமைஞ்சிருக்கு. ஸோ தளபதி வெற்றி கொண்டான், அதுதான் படத்தினுடைய டைட்டில் நேம் அவருக்கு, படத்தில் வந்து விஜய்க்கு. ஸோ ஜனநாயகன் படம் அரசியல் பேசுகிற படமாக இருக்க போகுது. அதில் வந்து மக்களுக்கான ஒரு மெசேஜும் இருக்க போகுது. ரொம்ப சூப்பராக படத்தை உருவாக்கிட்டு இருக்காரு ஹெச் வினோத். கிட்டத்தட்ட ஒரு 80-85% படப்பிடிப்பு எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் பேட்ச் ஒர்க் மட்டும்தான் இருக்குது. அதனால விரைவில் அந்த படத்தையும் முடிச்சுட்டு முழு நேர அரசியலில் விஜய் இறங்க போகிறாரு. சென்னையை தொடர்ந்து கோவையோட ரெஸ்பான்ஸ் பார்த்தோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அடுத்து மதுரை மாநகரத்துக்கு விஜய் பண்ண போகிறாரு. ஸோ மதுரை மக்களை சந்தித்து அவங்களுடைய குறைகள்லாம் கேட்டு தமிழக வெற்றி கழகம் எப்படி அங்கே ரீச் பண்ணணும், என்ன மாதிரியான விஷயத்த பண்ணணும் அப்படின்லாம் அவங்க கட்சி தொண்டர்கள்ட்டையும் நிர்வாகிகள்ட்டையும் பேச போகிறார் விஜய். அது இருக்க போகுது. இதற்கிடையே இந்த படத்தில் வந்து ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்கவங்க பூஜா ஹெக்டே. ஸோ அவங்கள வந்து எப்போதும் என்னன்னாக்க தமிழ் சினிமாவில் ரொம்ப அழகான ஆக்ட்ரஸு, பர்ஃபார்ம் பண்ணக்கூடியதுல ரொம்ப சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடியவங்க. அவங்க வந்து ஒரு ராசி இல்லாத நடிகை அப்படிங்கிற மாதிரியான ஒரு போர்ட்ரேட் பண்ணப்படுது. காரணம் வந்து சமீபத்தில் அவங்க சூர்யாவோட சேர்ந்து நடித்து வெளியான ரெட்ரோ படம், அது வந்து கமர்ஷியலாக ஹிட் அப்படின்னாலும் ஆனால் வந்து நான் இன்னும் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல, இது கார்த்திக் சுப்புராஜோட படம் இல்லை, இன்னும் பெருசாக எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து பூஜா ஹெக்டேவை தான் ட்ரோல் பண்ணுறாங்க. காரணம் வந்து பூஜா ஹெக்டே ஹீரோயினாக நடித்தாங்க, அதனால தான் அந்த படம் பெருசாக போகலை அப்படிங்கிற மாதிரிலாம் ட்ரோல் செய்யப்படுறாங்க. ஏற்கனவே வந்து விஜயோட சேர்ந்து பீஸ்ட் படத்தில் நடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த படமும் பெருசாக போகாதனால அதை தொடர்ந்து இந்த படமும் போகலை. இப்போ வந்து மீண்டும் விஜயோட நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமா அந்த ஒரு இதை உடைக்கிற அளவுக்கு அந்த படம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து பூஜா ஹெக்டேக்கும் ஒரு சூப்பர் ரோல் படத்தில் இருக்கு. இதை தவிர்த்து வந்து ராகவா லாரன்ஸோட காஞ்சனா 4 அந்த படத்துலையும் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ தமிழில் இன்னும் நிறைய படங்கள் நடிக்கணும் அப்படின்னாக்க அதுக்கு ஜனநாயகன் படம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங்கை கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்கு. இந்த படம் அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ 2026 ஜனவரி 10 படம் ரிலீஸு. ஸோ எலெக்ஷனுக்கு ஒரு 3 மாதம் முன்னாடி அப்படிங்கிறதுனால இந்த படத்தில் சொல்லப்படுற ஒரு மெசேஜ், அந்த கேரக்டர் எல்லாரோட தமிழக மக்கள் மனதிலையும் பதிகிற அளவுக்கு இருக்கும். அதனால தான் அந்த படத்தை அவ்வளவு தள்ளி போட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் சொல்லப்படுது. ஸோ நிச்சயம் ஒரு தமிழக அரசியல் வரலாற்றையும் திரைப்பட வரலாற்றிலையும் ஒரு மிகப்பெரிய பெஞ்ச் மார்க்காக இருக்கும் இந்த படம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்து வந்து நம்ம பிரதீப் ரங்கநாதன். ஸோ அவரோட கெரியரில் வந்து பெஸ்ட் அப்படின்னா மிகப்பெரிய லவ் டுடே படம் அமைஞ்சுது. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்க இப்போ டிராகன் படம் வந்தது. அந்த படம் அவருக்கு மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுத்தது, வசூல்லையும் மிகப்பெரிய சாதனை பண்ணுச்சு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவன் டைரக்ஷனில் LIK அப்படிங்கிற ஒரு படத்தை நடிச்சிருக்காரு. அந்த படம் விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதனை தொடர்ந்து வந்து யார் படத்தில் நடிப்பா அப்படின்னு பார்த்தா அவருடைய உதவியாளர், அவர்கிட்ட கூட அசோசியேட்டாக ஒர்க் பண்ணவர் தியானேஸ்வர் அப்படின்னு சொல்லிட்டு தியானேஸ்வரன் அவரோட டைரக்ஷனில் பிரதீப் ரங்கநாதன் நடிச்சிருக்காரு. இந்த படத்தை வந்து தெலுங்குல மிகப்பெரிய நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அவங்க தான் தயாரிக்கிறாங்க. ஏற்கனவே இவங்க தான் குட் பேட் அக்லி படத்தையும் தயாரித்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக அஜித் நடிக்கிற படத்தையும் அவங்க தான் தயாரிக்கிறாங்க. ஸோ இந்த படத்துக்கும் அவங்க தான் ப்ரொடியூசர். ஸோ படத்தில் ஹீரோயினாக பார்த்தீங்கன்னா நம்ம மமிதா பைஜு அவங்க தான் நடிக்கிறாங்க. மியூசிக் டைரக்டர் வந்து சாய் அபயங்கர் அவர் தான் மியூசிக் பண்ணுறாரு. அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் அண்ட் டைட்டில் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ படத்தினுடைய பேர் வந்து டியூட் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இருக்கிற ஜென்சி கிட்ஸை கூட பயங்கரமாக கேட்ச் பண்ணுற ஒரு வார்த்தை இது. எல்லாருக்கிட்டையும் பயங்கரமாக ஜெல்லாகக்கூடிய ஒரு டைட்டில் இது. அதை தான் டைட்டிலாக வச்சுருக்காங்க. அது மாதிரி தான் படமும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்புறம் வந்து இப்போ நம்ம பஹல்காம் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு அடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு பெரிய வார் மூன்று இருக்கு. ரொம்ப சென்சேஷனாக போயிட்டு இருக்கு அந்த யுத்தம். அதையே டைட்டில் ஆக்கியிருக்காங்க, ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லி பாலிவுட்ல வந்து ஒரு படத்தை இன்னைக்கு லாக் பண்ணியிருக்காங்க. அதனுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ படத்தில் யார் நடிக்க போறா அப்படிங்கிற டீட்டெயிலாக இன்னும் சொல்லலை. படத்தில் டேரக்டர் யார், ப்ரொடக்ஷன் யார் அப்படிங்கிற மட்டும் இன்னைக்கு ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு ஆர்டிஸ்ட் ஒருத்தர் தான் கமிட் பண்ண போகிறாங்க. அதற்கு ஒரு முன்னோட்டமாக அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக்கை டைட்டிலோட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. படத்தை பார்க்கறதுக்கு ஒரு லேடி ஒருத்தங்க கையில் துப்பாக்கியோட அந்த நெத்தியில் திலகமிட்ட மாதிரி ஒரு கையில் வச்சுட்டு இருக்க மாதிரி ஒரு போஸ்டர். ஒரு போஸ்டரை பார்க்குறப்பே ஒரு பெரிய ஒரு இதை கிரியேட் பண்ணுது, மூடை கிரியேட் பண்ணுது. நிச்சயமாக மிகவும் சென்சேஷன் கதையோட, அதுவும் குறிப்பாக அந்த மே 6, 7ஆம் தேதியில் நைட்டு நடந்த தாக்குதல் எல்லாம் உள்ளே கொண்டு வந்து இந்த சிந்தூர் ஆப்ரேஷன் பற்றி ஒரு டீட்டெயில் ஸ்டோரியாக அந்த படம் சொல்ல போகுது. ஸோ விரைவில் யார் நடிக்க போகிறாங்கிற ஒரு அப்டேட்டும் அதில் இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.